ஆட்கள் சேர்ந்தா மட்டும்தான் அந்த பணத்தை தான் உங்களுக்கு சர்க்குலேட் பண்ண முடியும். ஸோ அது வந்து மிகப்பெரிய அடி ஆனோன்னு அவருக்கு வந்து பணம் உள்ள வரல. இப்ப வரலங்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது பேமெண்ட் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கிட்ட காசு இல்லாம பேமெண்ட் நின்றும் அப்படிங்கிறது. அது பேமெண்ட் வந்து நிக்க ஆரம்பிச்சிருச்சு. பேமெண்ட் இவங்க நிறுத்தணும்னா பிப்ரவரி மாசம் ஒரு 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 காரணம் சொல்றாரு, அதாவது மார்ச் மாசம் ஒரு காரணம் சொல்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து தேர்தலில் காரணம் சொல்றாரு, அப்புறம் கேஒய்சி சொன்னாரு. அப்புறம் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாரு, ஜூன் 4ஆம் தேதி உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பணத்தை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஜூன் அதாவது தேர்தல் முடிச்சோன்னா போட்டுருவேன் அப்படின்னு. தேர்தல் முடிச்சோன்னா என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நாங்க சொன்னது வந்து ரிசல்ட் வர மட்டும் நாங்க போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதான் இந்த ஜூன் 4ஆம் தேதி. ஜூன் 4க்காச்சும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து பந்தயமெல்லாம் கட்டினாங்க, ஜூன் 10க்குள்ள வந்து பேமெண்ட் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் அப்பவும் பணம் கொடுக்காம இவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இல்ல நாங்க ஒரு ஒருத்தருக்கா போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் முதல்ல வந்து அந்த ஓஎம்க்கு எவ்வளோ, 50 ரூபா. 50 ரூபா வந்து சில பேர்த்துக்கு கொடுக்கறது பெரிய விஷயங்களா, இல்ல நீங்க 15,000 50,000 கொடுக்கறது பெரிய விஷயங்களா? அவங்க தான் வந்து காசை போட்டுட்டு இதுல உட்காந்துருக்காங்க. அதை கொடுத்தாங்க. அதை கொடுத்தே ஒரு 10 நாள் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அடுத்த பிளான் அதுலயும் பாத்தீங்கன்னா ஒன்றும் பெருசா எல்லாம் கொடுக்கல, பிஎம்லயும் வந்து ரொம்ப கம்மியா தான். அப்புறம் எஸ்எம் கொடுக்குறாங்கன்னாங்க, அந்த சில்வர் மெம்பர் கொடுக்கறதுக்கு 10,000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 1000 ரூபா கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணாங்கன்னா, அப்பதான் இந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்ல வந்து நடந்துகிட்டு இருக்குது. பெயில் பெட்டிஷன் அப்போ இந்த இதுல இந்த பெயில் பெட்டிஷன்ல ரிட்ல அந்த ரிட்டு ஒரு 2 லேடிஸ் பாதிக்கப்பட்டவங்க ரிட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் மென்ஷன் பண்றாங்க. நீங்க வந்து இவங்களை விட்டுட்டீங்கன்னா இவங்களை எல்லாத்தையுமே வந்து அவர் விட்னஸ் எல்லாத்தையுமே வந்து இவர் வந்து இது பண்ண பாப்பாரு, டெஸ்ட்ராய் பண்ண பாப்பாரு, அதனால வந்து நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு. ஏன் அது வந்து இவர் வந்து டைம் டிலே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கேஸ் வந்து கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். ஸோ அதனாலதான் அவர் வந்து அப்படியே வெயிட் பண்ணி டைம் டிலே பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ இன்னைக்கு தேதிக்கு
இப்போ என்ன சுச்சுவேஷன் சார்? மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டிய தேவையா இருக்கு? பணத்தை எதிர்பார்த்து இருப்பாங்கல்ல.
இன்னைக்கு இவங்க வந்து ஒரு அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொபகேண்டா வந்து பண்றாங்க. என்ன ப்ரொபகேண்டா பண்றாங்க அப்படின்னா, புகார் நான் வந்து கொடுக்க சொல்றதாகவும், நான் வந்து புகார் கொடுக்க சொன்னாலும் புகார் கொடுத்துட்டா இவங்க கம்பெனி வந்து இழுத்து மூடிடுவாங்க, அதனால புகார் கொடுக்காதீங்க, நம்ம கையவே வச்சு நம்ம கண்ணை குத்துறதுக்கு இது பண்றாங்க அப்படின்னு. ஜனவரி நம்ம சட்டம் நீங்களே எடுத்து பாருங்க, பட்ஸ் ஆக்ட்ல வந்து என்ன சொல்றது அப்படின்னா, விக்டிம்ஸ் not necessary. ஓகேங்களா? நம்ம புகார் கொடுத்து முதல் மாசம் வந்து ஜனவரி 19 வந்து இவங்க வந்து வழக்கு பதிவு செய்யும் போது விக்டிம்ஸ் இல்லை, மோசடின்னு தெரிஞ்சுச்சுன்னா ஒரு இன்ஸ்பெக்டரே வந்து இது மேல நடவடிக்கை எடுக்கலாம். அதுதான் நம்மளோட சட்டம் சொல்லுது. யாரா இருந்தாலும் இது மேல புகார் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சட்டம் சொல்லுது. ஓகேங்களாங்க? அதை தான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. விக்டிம்ஸ் வந்து இப்போ not necessary, இத்தனை பேர் வந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா இது வந்து இது ஸ்டாப் ஆயிடும். ஒரு விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப ஜிஎம்ஆர் நீங்க பாக்குறீங்க, ஓகேங்களா? ஜிஎம்ஆர் இப்ப இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை தடை செஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இவங்க பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, தப்பிச்சிருப்பாங்க.
பாதிக்கப்பட்டவர்கள் குறைஞ்சிருப்பாங்க. இப்ப நம்ம அதை தான் myv3ads பண்ண நினைக்கிறோம். இப்போ நான் திரும்ப திரும்ப வந்து சொல்றது என்ன அப்படின்னா, இந்த நிறுவனத்துக்கிட்ட பணம் இல்லை. இது உங்களோட சேனல்ல நான் ஓப்பன் சேலஞ்ச், ஓகேங்களா? Open challenge. இப்போ இந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணா, ஓகேங்களா, இந்த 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 கம்பெனியை தடை பண்ணி அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணா எத்தனை பணம் இவங்க வச்சிருந்தாங்கன்னு தெரிஞ்சிருமா தெரிஞ்சிடாதா? உங்க பாக்கெட்ல நீங்க பணம் வச்சிருக்கிறீங்க, உங்க கைது செய்யும் போது பாக்கெட்டை செக் பண்றாங்க, எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க? நீங்க வந்து சொல்றீங்க உங்க பாக்கெட்டுக்குள்ள 4 கோடி ரூபாய் வச்சிருக்கீங்கன்ட்டு, நான் சொல்றேன் 40 ரூபாய் தான் வச்சிருக்காங்கன்ட்டு. உங்களை கைது செஞ்சு செக் பண்ணும்போது தெரிஞ்சிருமா தெரியாதுங்களா? நீங்க உண்மை சொல்றீங்க.
கண்டிப்பா தெரியும்,
அப்ப இந்த நிறுவனத்தை இவங்க வந்து கண்டிப்பா வந்து பேன் பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஃப்ரீஸ் பண்ணும்போது எவ்வளவு அமௌண்ட் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருமா இல்லைங்களா? இந்த மக்களுக்கு சிஎம் மெம்பர்ஸுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு தேவைங்க?
தெரியும்.
1000 கோடி தேவை. 1000 கோடி இந்த நிறுவனத்துக்கிட்ட இல்லைன்னு நான் சொல்றேன். 1000 கோடி இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாம், அசோக் நீ சொன்னது தவறு, அசோக் நீ வந்து பொய் சொல்லி இருக்கிற, மக்களை திசை திருப்பியிருக்க. 40 கோடி 50 கோடி 100 கோடிக்குள்ளதான் இருந்ததுன்னா நீங்க என்ன சொல்லணும்? அசோக் நீ அன்னைக்கே கரெக்டா சொல்லியிருக்கிற, நீ தெளிவா இருந்திருக்கிற, சிஎம் கிட்ட பிளான் காசு இல்லை, அதனாலதான் இப்படி உழப்பிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு மாசம் காத்திருந்து பார்ப்போம்.
இல்ல சார், இப்ப வந்து மக்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல உங்க வீட்டுல வந்து திருட்டு போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்,
இப்ப இது வந்து மோசடின்னு நாங்க சொல்றோம். நீங்க மோசடி இல்லைன்னு சொல்றீங்க, ஓகேங்களா? அதை தூக்கி அந்த சைடு வச்சிருங்க. மோசடி இல்லைன்னா அது நடந்துகிட்டு போட்டும். இது மோசடியா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், இவ்வளவுதான்.
ஓகே.
நான் இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது. நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எனக்கு அது தேவையில்லை. நாங்க வழக்கு நடத்துறது, இது மூடுறது, இதெல்லாம் நடக்கும், எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நான் ஏதோ முதல் இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்தேன், தூங்கிட்டு இருந்து திடீர்னு எந்திரிச்சு வந்தோம்னா myv3ads மட்டும் பிடிச்சி இதை வந்து டார்கெட் பண்றேன் அப்படின்னு. நீங்க போய் பாருங்க, சிசிபிக்கு நீங்க போங்க, சிசிபிக்கு நீங்க போங்க, போய் அசோக் கம்ப்ளைண்ட் கொடுத்து எத்தனை மோசடிகள் வந்து போயிட்டு இருக்குது, அதாவது மோசடிகள் எத்தனை நம்ம வந்து பிடிச்சிருக்கிறோம். மாடர்ன் மாமின்ட்டு ஒரு மோசடி பாத்தீங்களா? பேப்பர்ல எல்லாம் பயங்கர ஃபேமஸா வந்துச்சு, யூடியூபர்.
ஆமா, யூடியூபர் மனன் மாமி.
அது யாரு கம்ப்ளைண்ட்? எல்லாம் வெவ்வேறு இடத்துல அத்தனை லேடிஸ் தான், எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தி எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் போஸ்ட் அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு ட்ராக் லைன் பண்ணி கொடுத்து அது எல்லாம் பண்ணி 35 லட்சம் அந்த அம்மா கிட்ட இருந்து ரெக்கவரி ஆகி இப்ப சிசிபில இருக்குதுங்க. அது ஜியோ பாஸ் ஆயிருச்சு, இன்னும் சீக்கிரம் கிடைக்க போகுதுங்க. இது மாதிரி வேலை வாய்ப்பு மோசடி அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க மோசடிகள் வெளிக்கொண்டு வந்து. கிரீன் கிரஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிரீன் கிரஸ்ட்ல நான் தான் மெயின் அத்தனை வந்து புகார் கொடுத்து அத்தனை எல்லாத்தையும் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தெரியாம ஏதோ நான் myv3ads மட்டும் வந்து டார்கெட் பண்ற முடியும். இதெல்லாம் பண்ணா அப்ப நான் என்ன பேச முடியும்? இவங்ககிட்ட என்ன நான் எடுத்து சொல்ல முடியும்? நம்மளோட நோக்கம் என்ன? ஒரு
உங்க மீதான தனிப்பட்ட தாக்குதலை எப்படி அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? நிறைய பேர் நீங்க ஒரு ஃப்ராட் அப்படின்னு டைரக்டாவே விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு முன்னாடி வந்த செய்திகள் எல்லாம் ஷேர் பண்றாங்க, மீம்ஸ் ஷேர் பண்றாங்க, அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கு?
டிஃபமேஷன் மட்டும் அது என்னங்க, அது இந்த இந்த பொது வாழ்க்கைக்குன்னு வந்துச்சுன்னா இது நீங்க ஏத்துக்கணும். நீங்க 90% மக்கள், இப்ப 100 பேர் இருக்காங்கன்னா 90% மக்கள், நான் பொதுமக்கள் நான் சொல்றேன், பொதுமக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இது மோசடி அப்படின்னு சொல்லிட்டு, அது அத்தனை பேரும் ஏத்துக்கிறாங்க. ashok srinithi வந்து இது வந்து தடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாங்க. எங்க வந்துன்னா இந்த இந்த இதுல பாதிக்கப்பட்டு ஐயோ நீ பணம் போயிருமோ, இனி எனக்கு வராமுற்றுமோ அப்படின்னு சொல்றவங்க மட்டும்தான் வந்து இது வந்து சொல்றாங்க. அது அந்த தனிப்பட்ட தாக்குதல். ஒருத்தர் வந்து கொலை மிரட்டல் கொடுத்தார். நீங்க உங்க ஆதங்கத்தை வந்து நீங்க பேசுங்க, எங்கிட்ட எவ்வளவு கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆதாரம் கேளுங்க, நான் ஏதாவது ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கு ஆதாரம் கேளுங்க. இது நீங்களா இருக்கட்டும், நான் ஆதாரம் எடுத்து காமிக்கிறேன். இப்ப எப்படி இங்க ஒரு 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 இதுவா பாருங்க, இது ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறவங்களா? கவர்மெண்ட் ஆர்டருங்க, ஜட்மெண்ட். நீங்க என்ன இது கேட்கறீங்களோ அது எல்லாமே நம்ம வந்து ஆதாரம் கொடுப்போம், ஓகேங்களா? என்ன எவிடன்ஸ்ல நீங்க இது வந்து தவறுன்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, அது நம்ம ஆதாரம் கொடுப்போம். யாரு உங்களுக்கு இந்த தகவல் கொடுத்துருக்கா அது நம்ம ஆதாரம் கொடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா இதை விட்டுக்கிட்டு நீங்க வந்து ஏதாவது தவறா பேசுறது, வந்து ஏதாவது ஒண்ணு உங்க கொலை மிரட்டல் கொடுக்குறது, அது வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம். ஆதங்கத்துல பேசுறதுல ஒருத்தர் கூட நாங்க வந்து இது பண்ண மாட்டோம். நீங்க நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவோம், உங்களுக்கு காசு வரலன்னு சொல்லிட்டு நீங்க ஆதங்கப்படுறீங்க, அதெல்லாம் நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். ஆனால் உங்க மனைவியை பத்தி பேசுறது, உங்க அம்மாவை பத்தி பேசுறது, அது தவறா பேசுறதெல்லாம் நீங்க ஏத்துக்குவீங்களா? அது அந்த மாதிரி பேசும்போது கண்டிப்பா அது வாட்ச் பண்ணி அவங்க லிஸ்டே எடுத்து வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட், நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் அதை வச்சு நாங்க கண்டிப்பா வந்து கேஸ். இப்போ ஒருத்தர் வந்து போட்டார் 100 கோடி ரூபாய் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லி, அந்த டைம்ல நான் வந்து வெளிநாட்டுல இருக்கிறேன். அந்த டிசம்பர் மாசத்துல நான் வந்து வெளிநாட்டுல இருக்கிறேன்.